இந்த மிதுன ராசி அன்பர்கள் இயற்கையாகவே பார்த்திங்கன்னா மிக சிறந்த புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். என்ன சார் நீங்கள் புத்திசாலின்னு சொல்கிறீங்க, நாங்கள் நிறைய கடன் பட்டுட்டோம், நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய புத்திசாலித்தனம் எல்லாத்தையும் இழந்திருப்பீங்க. நிறைய பேர் நிறைய அவமானங்களை சந்திச்சிட்டீங்க. காரணம் என்னென்னா, நான் என்ன புத்திசாலி இருந்து நிறைய பண்ணேன் சார், கடைசியில் கடன் தான் பெரிய அளவில் வந்துருச்சு, எனக்கு நஷ்டம்தான் வந்துச்சு, நான் செஞ்ச தொழில் எல்லாமே வீணாக போயிடுச்சு, எல்லாத்துலேயும் ஏமாந்துட்டேன். அந்த அஷ்டம சனியில் நீங்கள் என்ன பெரிய லெவலில் புத்திசாலியாக இருந்தால் கூட உங்களால் எதையும் செய்ய முடியாத ஒரு சூழலில் கடந்த வருஷங்கள்லாம் ஏற்பட்டு இருந்தது. ஆனால் இந்த 2024ஆம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வாழ்க்கையை புதுசாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு கொடுக்க போகுது. காரணம் என்னென்னா, உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மிதுன ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். 13 வருட காலமாக ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகு நாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆன்லைன் வகுப்பாக நடக்குது, நேரடி வகுப்பாக நடக்குது. நம்மக்கிட்ட நிறைய பேர் படிச்சுட்டு நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்லிட்டு வராங்க. நம்மளுக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை கொடுக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசிரட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், புனர்பூச நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் கொண்டது மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் அடுத்த ஒரு வருட காலம் எப்படி இருக்க போகுது? இந்த புத்தாண்டு அப்படின்னு சொன்னோடனே வருட கிரகங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம். இந்த வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுவுடைய பொசிஷன் வச்சு தான் நம்ம இந்த வருட பலனை சொல்ல போகிறோம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்க அப்படின்னா முதல்ல நிறைய பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. இந்த மிதுன ராசி அன்பர்கள் இயற்கையாகவே பார்த்திங்கன்னா மிக சிறந்த புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். என்ன சார் நீங்கள் புத்திசாலின்னு சொல்கிறீங்க, நாங்கள் நிறைய கடன் பட்டுட்டோம், நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு, தொழிலில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தொலைச்சிட்டு உட்காந்துருக்கேன் நான், இந்த வருஷமாவது நான் ஜெயிச்சிருவான்னு எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் ஒரு சிறப்பான பலனை இந்த வருட பலன்கள் கொடுக்க போகுது. காரணம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான், 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய புத்திசாலித்தனம் எல்லாத்தையும் இழந்திருப்பீங்க. நிறைய பேர் நிறைய அவமானங்களை சந்திச்சிட்டீங்க. காரணம் என்னென்னா, நான் என்ன புத்திசாலி இருந்து நிறைய பண்ணேன் சார், கடைசியில் கடன் தான் பெரிய அளவில் வந்துருச்சு, எனக்கு நஷ்டம்தான் வந்துச்சு, நான் செஞ்ச தொழில் எல்லாமே வீணாக போயிடுச்சு, எல்லாத்துலேயும் ஏமாந்துட்டேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப்பில் இருந்து நிறைய பணத்தை தொலைத்தவர்கள் நிறைய மிதுனராசி என்பவர்களாக இருக்கீங்க. அது காரணம் அந்த நேரம் தான். அந்த அஷ்டம சனியில் நீங்கள் என்ன பெரிய லெவலில் புத்திசாலியாக இருந்தால் கூட உங்களால் எதையும் செய்ய முடியாத ஒரு சூழலில் கடந்த வருஷங்கள்லாம் ஏற்பட்டு இருந்தது. ஆனால் இந்த 2024ஆம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தீர்வை நோக்கி, அதாவது உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு வாழ்க்கையை புதுசாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு கொடுக்க போகுது. காரணம் என்னென்னா, அந்த சனியுடைய அஷ்டம சனியிலிருந்து விலகி 9ஆம் இடத்துல வரும்போது நீங்கள் வழிபட்ட தெய்வம் பார்த்திங்கன்னா நிறைய மிதுனராசி என்பவர்கள் கோவில் கோவிலாக போயிருப்பீங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ நஷ்டம், அவ்வளோ பிரச்சனை. அந்த பிரச்சனைகள்லாம் கோவிலுக்கு போய் சாமியுமே எங்களுக்கு எதுவும் செய்யலை சார், கோவிலுக்கு போனால் தான் மிச்சம், எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம்தான் உங்களுக்கு நீங்கள் பண்ண அனைத்து விதமான பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுக்கு ஒரு சிறந்த ஒரு பலனை இந்த வருஷம் அனுபவிக்க போகிறீங்க. அதனால் மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் தொழிலில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் இழந்த பணத்தை திருப்பி எடுக்க போகிறீங்க. நிறைய பேருக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றம் வரப்போகுது. அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்கள் ஒரு தொழில் செய்யாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை இந்த வருஷம் ஆரம்பிப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இருக்க போகுது. அதே போல் வேலையில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா, வேலையில் இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரியான பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னா, வேலை போயிடுச்சு, வேலை பார்த்திங்கன்னா நான் நல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தேன், திடீர்னு ஒரு மேனேஜர் வந்தார், கடைசியில் நான் அந்த வேலையிலேருந்து வெளில வர வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு, என்னுடைய கீழே இருக்கவங்க என்னோட சப்போர்ட் பண்ணல, என்னோட பாலிடிக்ஸ் பண்ணி நான் வெளில வர வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. சில நேரங்களில் பார்த்திங்கன்னா உங்களுடைய புத்திசாலித்தனத்துக்கு அங்கீகாரம் கொடுக்காத இடத்துல நான் ஏன் இருக்கணும், நான் வெளில போனால் எனக்கு தான் வேலை கிடச்சிருமே அப்படின்னு நினச்சி என்ன பண்ணியிருப்பீங்க, வேலையை விட்டுட்டு வேலையை தேடிருப்பீங்க. அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கும். அங்கே பிரச்சனை என்ன ஆயிருக்குன்னா, அந்த வேலை விட்டதுக்கப்புறம் நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன் சார், நான் நிறைய படிச்சிருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸை விட நல்ல மார்க் வாங்கியிருக்கேன், நல்ல இடத்துல வேலை செஞ்சுருக்கேன், ஆனாலுமே எனக்கு ஒரு வேலை கிடைக்கல, ஒரு வருஷமாக வேலை இல்லை, 2 வருஷமாக வேலை இல்லைன்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தில் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா படக்கூடாத கஷ்டங்கள்லாம், அதுவும் திருமணமானவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கமிட்மெண்ட் வேறு வச்சுருப்பீங்க. ஏன்னா மிதுன ராசி அப்படின்னாவே ஒரு புத்திசாலியாக இருக்கக்கூடிய ராசி. அதனால் பண்ணுமே சின்ன வயசுலேயே ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, ஒரு கார் வாங்கியிருப்பீங்க, அதில் லோன்லாம் கட்டிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் வேலை போனதுனால இப்போ கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைகளை மிக கடுமையான ஒரு கஷ்டத்தில் இருக்க நகையெல்லாம் அடகு வச்சு சூழ்நிலை தாங்க முடியாமல் என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விடிவு காலத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக மிதுன ராசி அன்பர்கள் இருக்க போது.
அதே போல் நிறைய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலை மாற்றம் வரும், வேலையில் உயர் பதவி, உயர் அந்தஸ்து. அதே போல் உங்களுக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுத்தாங்களோ ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் கடந்த காலகட்டத்தில் ஆஃபீஸில் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பாங்க. நீங்கள் வளர விடக்கூடாது அப்படின்றக்காக நிறைய விஷயங்கள் உங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு எதிராக சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். அங்கே யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை பண்ணாங்களோ அவங்கெல்லாம் அந்த ஆஃபீஸ்லேருந்து விலகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவங்க மாறி போகக்கூடிய சூழ்நிலை வரும்போது என்னென்னா நீங்கள் மறுபடியும் பழைய மாதிரி ஒரு முன்னுக்கு வந்து நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மிதுனராசி என்பவர்கள் இருக்க போகிறீங்க. அதே போல் நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வெற்றி அப்படின்னு சொல்லும்போது வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நீங்களும் முயற்சிக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா மிதுனராசி என்பவர்கள் நிறைய விஷயங்களை முன்னின்று செய்யக்கூடியவர்கள். அப்படி இருக்கும்போது என்ன கேட்டிங்கன்னா கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஃபாரின்லாம் போய் கூட சில பேருக்கு வேலைலாம் போயிருக்கு. அந்த ஃபாரினில் தான் சார் இருக்கேன் நான், பேர் அதுதான், பட் ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வேலை இல்லாமல் இருக்கேன், 6 மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன், 8 மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு அங்கேயே ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்பு கிடைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பாடா நம்ம இந்த வருஷம் வந்து ஏதோ ஒரு வாழ்க்கையில் நம்ம அப்படியே ஓட்டிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரக்கூடிய வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனை செய்கிறவங்க, அதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, ஒரு இம்போர்ட் பண்ணுறீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. அதே போல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிதுன ராசிக்காரங்க மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாருமே கிடையாது. நிறைய பேருக்கு கருத்து வேறுபாடுனால பிரிவினை, குழந்தை இல்லாதனால பிரிவினை, நிறைய பேருக்கு தேவையில்லாத ஒரு மரியாதை கொடுக்கல எனக்கு, என் ஒய்ஃப் வந்து என்ன இப்படி பேசிட்டாங்க, என் கணவர் இப்படி பேசிட்டாருன்னு அந்த நேரம் சரியில்லாதனால என்ன பண்ணியிருப்பீங்க, வாழ்க்கையை பிரிஞ்சு வாழலான்னு ஒரு முடிவெடுத்து நீங்களாக பிரிஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் போய் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இருக்குது. அதே போல் நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு எண்ணம் எப்படி இருக்கும்னா, நம்ம ஒரு புத்திசாலியாக இருக்கோம், நம்ம நல்லா சம்பாதிக்கிறோம், நம்ம நல்லா சொத்து இருக்குது, வீடு இருக்குது, அதே மாதிரி ஒரு பொண்ணு வேணும், அதே மாதிரி ஒரு பையன் வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அந்த நேரம் சரியில்லாதனால கடந்த காலகட்டத்தில் அஷ்டம சனினால் என்ன கேட்டிங்கன்னா அந்த திருமணம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இது இல்லை, படிப்பு இல்லை, அந்த அளவுக்கு வசதி இல்லைன்னு சொல்லி ஏதாவது ஒரு வகையில் அந்த திருமணம் வந்து தடைபட்டிருக்கும், தாமதமாயிருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக ஒரு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போது. அதே போல் நிறைய பேருக்கு குழந்தை சார்ந்த பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இந்த திருவாதிரை நட்சத்திர பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள்னால குழந்தை பேர் தடையாக இருக்கும், தாமதமாக இருக்கும். அவங்கெல்லாம் இந்த வருஷம் மருத்துவம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் இருக்க போது. அதே போல் இந்த மிதுன ராசியில் இருக்கவங்களுக்கு எங்கெங்கே பணம் முதலீடு செஞ்சீங்களோ அதெல்லாம் அப்படியே லாக் ஆகிருக்கு.
பணமே வரல சார், நான் என் தெரிஞ்ச நண்பருக்கு 1 லட்சம் கொடுத்தேன், ஹெல்ப் பண்ணேன், கடைசியில் பார்த்தா அவர் எனக்கு திருப்பி கொடுக்கல. நான் ஒரு பிஸ்னஸில் பணம் போட்டேன், அந்த பிஸ்னஸில் இவ்வளோ பர்சன்டேஜ் வரும்னு சொன்னாங்க, அது எதுவுமே நடக்கலை, எதுவுமே ஒன்றும் நடக்காமல் அப்படியே இருக்குது. நான் போட்ட பணத்துக்கெலாம் நான் பேங்க் லோன் வேறு வாங்கி போட்டேன். சில பேர் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கி உங்களுடைய பணம்னு சொல்லி இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ அந்த ஃப்ரெண்டுக்கும் கொடுக்க முடியாமல் நீங்களும் அந்த பணத்தை வெளில எடுக்க முடியாத மாட்டிக்கிட்ட சூழ்நிலைக்கு நிறைய மிதுனராசி என்பவர்கள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு நிறைய லாபங்கள் வந்திருக்கும். அதனுடைய தொடர்ச்சியாக நீங்கள் பண்ண விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நஷ்டத்தை கொடுத்துருக்கும். அந்த அஷ்டம சனி அந்த மாதிரி ஒரு பாதிப்பை கொடுத்துருக்கு இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு. அந்த மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் உங்களுடைய முதலீடுகள்லாம் திருப்பி கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. நீங்கள் எங்கெல்லாம் பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம்லாம் திரும்பி வரக்கூடிய நேரமாக இருக்குது. அதேமாதிரி தொழிலில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பணம் போய் எங்கேயாவது லாக் ஆகிருக்கும். எங்கேயாவது நீங்கள் ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க, அந்த இடத்த விற்க முடியாத ஒரு சூழ்நிலைகள். அதுவும் இல்லாமல் நிறைய வேலை பார்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடுக்கு மேலே ரெண்டாவது வீடு வாங்கியிருப்பீங்க. அந்த வீடு வாங்கினதுலேருந்தே கஷ்டத்தில் இருக்கேன் நான், இஎம்ஐ கட்ட முடியல, எனக்கு வேலை போயிடுச்சு அப்படின்ற பிரச்சனைகள்லாம் என்ன பண்ணியிருப்பீங்க, அந்த வீடு விற்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த வீடு விற்க முடியாமல், அந்த இடம் விற்க முடியாமல், அதுவே ஒரு பெரிய கமிட்மெண்ட்டாக வாழ்க்கையில் மாறி ஏன்டா நம்ம வீடு வாங்கணும், ஏன்டா இடம் வாங்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனைகள் வந்ததுனால உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள், தடுமாற்றங்களில் தத்தளிக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்கள் இந்த வருஷம் அந்த வீடு வண்டி எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்கும். அந்த வீடு விற்று இடம் விற்று உங்களுடைய பலவிதமான பிரச்சனைகள், அதுவும் இல்லாமல் மேஜராக வந்து பார்த்திங்கன்னா கடன் தொந்தரவு தான் நிறைய மிதுனராசி என்பவர்கள், அதனால் நிறைய அவமானங்கள் பட்டிருப்பீங்க. அந்த கடனை தீர்த்தா போதும் சார், எனக்கு பெருசாக காசு வரணும்னு அவசியம் இல்லை, எனக்கு அந்த இடத்த விற்று வீடை விற்று கடன் அடைச்சிட்டுனா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக அந்த இடம் வீடு விற்று அதன் மூலமாக வரக்கூடிய தொகையில் உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீர்ந்து சீரும் சிறப்புமாக வாழக்கூடிய வருடமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் இருக்க போது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தால் போலும் திசாபுதி தந்தால் போலும் பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டு ஜாதகம் வேணும் அப்படின்னா திசாபுத்தி பலனுடன் 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, கண்டிப்பாக நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.